கல்லுப்பை நீங்கள் மாதம் சம்பளம் வாங்குறீங்களா நான் ஏற்கனவே நிறைய பதியில் சொல்லியிருக்கேன் முதல் செலவாக பண்ணுங்கள் கல்லுப்பு வாங்கினாங்க கடையில் வாங்க அதுவும் வெள்ளிக்கிழமையாக வாங்க ரொம்ப சுபீட்சம் வாங்கி உங்கள் கையால் வாங்கி வீட்டில் எப்போ வைங்க நியாயமாக பூஜை ரூமில் பூஜிக்கக்கூடிய ஒரு பொருள் வந்து கல் உப்பு சமையலையும் ஒரு பூஜை பலமுறை சொல்லியிருக்கேன் நீங்கள் மண்பாடத்தில் வைக்கணும் இல்லைன்னா பீங்காய் இந்த ரெண்டு தான் கல் உப்பு வைக்கிறதுக்கான முதல் விஷயம் முதல் பேசிக்கு நீங்கள் பொருளை வாங்கி உங்கள் கையால் போட்டு நிரப்பி வைங்க முதல் விஷயம் அந்த நிரப்பி வச்சதை பூஜை ரூமில் வையுங்க ஒரு காயணும் பத்து காயணும் எவ்வளோ உங்கள் கையில் காசு இருக்குதோ அந்த காசு இதில் போட்டு வைங்க ஃபஸ்ட்டு ஸ்டெஃப் உங்களுக்கு நல்ல சக்தி உள்ளே வரத்துக்கு கெட்ட சக்தி வெளியே போகிறதுக்கு உங்கள் கையால் வெள்ளிக்கிழமை போய்ட்டு உப்பு வாங்கிது வையுங்க முதல் விஷயம் அதுக்கப்புறம் ரெண்டாவது நீர்நிலை சம்பந்தப்பட்ட இடம்னா இப்போ பாத்ரூம் இருக்குதுன்னு வச்சுக்கங்களேன் சின்ன இடமா இருந்தாலும் பரவாயில்ல உங்கள் கை கெட்டாத தூரத்தில் ஒரு சின்ன கப்பில் ஒரு கன்னடைய கோழில விட வச்சிடலாம் உப்பு போட்டு எந்தெந்த திசையெல்லாம் உங்களை வைக்க முடியும்னு தோணுதோ உங்கள் வீட்டு எப்படி இருக்குதோ அந்த மாதிரி எல்லாத்துலையும் வைங்க அது கரைய கரையே கட்ட சக்திகள் ஆட்டோமேட்டிக்காக போயிடும் உங்களுக்கு இடத்துல கரையாமே அப்படி இருந்துச்சுன்னா அந்த கட்ட சக்தி சா தாக்கம் இன்னும் வீட்டுக்குள்ளே அதிகமாக இருந்து இயல்பாக புரிஞ்சுக்கலாம் கருதிச்சு அப்படின்னா பரவாயில்லப்பா நம்ம கர்மம் அவ்வளோ கழுுது அப்படின்னு புரிஞ்சிக்கலாம் ஈஸியாக ஐடென்டிஃபைஷன் பண்ணிக்கலாம் அது கரையை கரையை கல் உப்புக்கு அந்த தன்மை உண்டு அதே மாதிரி இன்றைக்கி நிறைய பேர் செய்கிற தவறு என்னென்னா உப்பை நம்ம ஸ்பூனில் எடுத்து போடுறோம் அது செய்யக்கூடாது அது மகாலட்சுமி உப்பு யார் மகாலட்சுமி உங்கள் வீட்டுக்கு வாசம் செய்யக்கூடிய விஷயம் அந்த காலத்து ஒரு மனப்பெண்ணு உள்ளே வந்தால் உப்பு கையில் கொடுத்து அனுப்புவாங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா உப்பு கையில் கொடுத்து அனுப்புவாங்க ஏன்னா மகாலட்சுமியே வீட்டுக்குள்ளே வர மாதிரி ஐதீகம் நிறைய கோவில் இப்ப பார்த்தீங்கன்னா உப்பு வந்து கொடிமரத்துல கொட்டுவாங்க பார்த்துட்டீங்களா உங்கள் கருமா கடினன்றதுக்காக ஒன்று உப்புன்றது மகாலட்சுமி அதுதான் உப்பு சிந்தக்கூடாது யாரும் கடன் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க மகாலட்சுமி கிட்ட வாபஸ் செய்யுது போகக்கூடாதுன்னு நினைப்பாங்க அது காலகாலமாக இன்னி வரைக்கும் உப்பை யாரும் மாட்டாங்க எல்லோரும் திருடி கேள்விப்பட்டிருக்கீங்களா ஏன் எவ்வளோ அப்பாட்டக்க அப்பாட்டக்கு திருடாந்தான் ஏன் உப்பு திருட திருடமாட்டான் வாங்கி விற்கலாம் இல்லை அது விற்கக்கூடிய பொருள் இன்றைக்கி இன்னி வரைக்கும் கடையில் வாங்கக்கூடிய பொருள் தானே ஏன் திருட மாட்டுறாங்க அவங்களுக்கு தெரியும் உடைய வேல்யூ உப்பை தொட்டவன் கெட்டான் பட் அது நல்லபடியாக பயன்படுத்தணும் அது மகாலட்சுமி அந்த மகாலட்சுமி நீங்கள் எந்தளவுக்கு சுத்தப்பத்தமாக உங்கள் கையால் எடுத்து போடுங்க சாப்பாட்டுக்கு உங்கள் வீட்டில் நீங்கள் ஹோட்டலில் போகிறீங்க அவங்ககிட்ட கேட்க முடியாது விட்டுருங்க நீங்கள் வீட்டில் சமைக்கிற எல்லாருமே சமையலுக்கு பயன்படுத்தும் போது உங்கள் கையால் உப்பு எடுத்து சாப்பாட்லையும் சாம்பார்லையும் ரசி போடுங்க கையால் போடுங்க ஸ்பூனில் போடாதீங்க மகாலட்சுமிக்கும் உங்களுக்கு நெருங்கிய தொடர்பு ஏற்படணும் நீங்கள் எதை பண்ணிணாலும் கல்லுப்பை கையால் பயன்படுத்துங்க தயவு செஞ்சு உப்பு செந்தக்கூடாது காலில் மெரிக்கக்கூடாது ஏன்னா அந்த மகாலெட்சுமி உங்கள் வீட்டுக்கு வந்த மகாலட்சுமி அந்த லட்சுமி எந்த விதத்துலையும் நீங்கள் துன்பப்படுத்தக்கூடாது நீங்கள் வண்டியை வாஷ் பண்ணுவீங்களா வாட்டர் வாஷ் விடுவீங்க வாட்டர் வாஷ் முடியட்டும் நீங்கள் வண்டியை ஷெட்டில் விட்டு வாட்டர் வாஷெலாம் பண்ணி முடிச்சுட்டு இந்த கல்லுப்பு தண்ணியை கலந்து அந்த வண்டியை கழுவுங்க எதிர்மறை சக்திகள் நிற்காது விபத்துக்கள் தவிர்ப்பதுக்கான வாய்ப்புகளை அந்த குலதெய்வம் வந்து நின்று உங்களை காப்பாற்றும் அந்த குலதெய்வம் அங்கே வரணும் அப்படின்னா என்ட்ரி ஆகணும் அப்படின்னா இந்த கல்லுப்பு போட்டு இந்த விஷயத்தை செஞ்சீங்கன்னா குலதெய்வம் என்ட்ரி ஆகி உங்களை காப்பாற்றும் முதல் விஷயம் ரெண்டாவது விஷயம் அபிலாஷைகள் ஆசைகள் நிறைவேறாத ஆசைகள்னு சொல்லிட்டு மனசில் வச்சு நிற்பாங்க நீண்ட நாள் கோரிக்கையாக ஒரு விஷய விஷயம் இருக்கும் அது எப்படி செய்கிறது அப்படின்னா இதே கல்லுப்பதுக்கு பயன்படும் அது உங்களுக்கு சி நீங்கள் இருக்கிற வீடு சின்ன வீடாக இருக்கட்டும் பெரிய வீடாக இருக்கட்டும் எதுனா இருக்கட்டும் நீங்கள் நிறைய வீட்டை போட்டு கழுவி மெல்ல மொழி செய்வீங்களே இப்போ காலத்தில் முடியாது சும்மா அந்த கல்லுப்பு தண்ணியை கரைச்சி வீடு ஃபுல்லாக தெடிங்க முடிஞ்சால் மாப்போட்டு ஃபைன் பண்ணுவீங்கள அந்த மாதிரி வீடு ஃபுல்லாக வாரத்துக்கு ஒரு முறை செய்யுங்க எல்லா இடத்தையும் சுத்தம் பண்ணுங்கள் இதை வச்சு அதுக்கப்புறம் உங்களுக்கு வீட்டுக்குள்ளே மாற்றம் தெரியும் உணர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் இப்போ நான் சொல்லும்போது தெரியாது நீங்கள் செயல்பாட்டு கொண்டு வந்துட்டு உணர்ந்துட்டீங்கன்னா நீங்கள் அதை விடவே மாட்டீங்க